நுங்கு கத்தி இதோட எல்லாம் வந்து நானூற்றி எண்பது ரூபா இதில் வரக்கூடிய வீடியோவில் வரக்கூடிய கத்தி எல்லாமே லாரி பட்டால செஞ்சது மரப்பிடி நுங்கு கத்தி நானூற்றி எண்பது ரூபா தேங்காய் வெட்டுற கத்தி இளநீர் வெட்டை கத்தி மரமே வெட்டிக்கலாம் இது வந்து நானூற்றி எண்பது ரூபா மூக்கு இல்லாத கத்தி மறைப்பிடி நானூற்றி எண்பது ரூபா எழுநூறு கிராம் கத்தி கொம்பு போட்டது கொம்பு பிடி இதோட வளர்ந்து எழுநூறுவா மீன் கத்தி நானூற்றி எண்பது ரூபா மரப்பிடி போட்டது கொம்பு பிடி போட்டது எழுநூறுவா மரம் வெற்ற கத்தி மீன் கத்தி முன்னூற்றி ஐம்பது மீன் கத்தி மீன் கத்தி நானூற்றி நானூற்றி ஐம்பது மீன் கத்தி சோப்புலர் கைப்பிடிப்பட்டது மீன் கத்தி ஐம்பது மாட்டு கொம்பு போட்டது மட்டன் கத்தி எழுநூறு கிராம் ஐநூற்றி நாற்பது ரூபா மட்டன் கத்தி சவப்புள்ள ஒரு பிடி போட்டது மரப்பிடி அறுநூற்றி ஐநூற்றி ஐம்பது கிராம் அறுநூற்றி ஐம்பது ரூபா மட்டன் கத்தி கொம்பு பிடி போட்டது எழுநூற்றி ஐம்பது கிராம் எழுநூற்றி ஐம்பது கிராம் எழுநூறுரூவா அதாவது மாட்டு கம்பு பிடி போட்டது சூரி கத்தி நூற்றம்பது ரூபா சூரி கத்தி மாட்டு கொம்பு போ கம்பு கம்பு பிடி போட்டது வந்து ஐநூறுரூவா எட்நூறு கிராம் எட்நூறுரூவா கொம்பு பிடி போட்டது நானூற்றி ஐம்பது கிராம் எழுநூறுரூவா சின்ன சின்ன தடைகளை கழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் மரமெட்டு கருவி லேசானது தேவைப்படுறேன் பெரிய வாங்க அறுவாள் இதில் வந்து நானூற்றி எண்பது ரூபா இதில் பெரிய பொட்டியை வெட்டிக்கலாம் சிறிய வாங்க அருவால் முந்நூற்றி எண்பது ரூபா ஹோல்ஸ் இருக்குது ஹோல்ஸில் மாட்டிக்கலாம் போக இந்த கொண்டையும் இருக்குது பழம் வெட்டும் கத்தி பிளாஸ்டிக் பிடி ஐம்பது ரூபா ஒன்று இது எல்லாமே உருக்கு பிளாஸ்டிக் கிடி கண்டிப்பழம் வெட்டுற கத்தி நூற்றம்பது ரூபாவில் இருக்குது நூற்றி இருபது ரூபாவில் இருக்குது ஒன்றடியாகல அடி நீளம் ரெண்டடி ஒன்றடி ஒன்றையார் அடி நூற்றி இருபது ரூபா நூற்றம்பது ரூபா தண்ணி பழம் எட்டு மத்தி இது எல்லாமே ஸ்டீ இது இப்போ காக்கெட்டு போகலாமே இது எல்லாமே இரும்பு இந்த வாங்கருவா நூற்றம்பது ரூபா ஃப்ளாட்டாக இருக்கும் இந்த வாங்க ரூபா நூற்றம்பது ரூபா கொலா இருக்கும் இந்த வாங்கருவா கொலா இருக்கும் நூறுரூவா இந்த ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவா ஐம்பது ரூபா நூறுரூவா நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபா பண்ணை கத்தி இது இருபத்தஞ்சி ரூபா இருபத்தஞ்சி ரூபா இது இது மட்டும்தான் இரும்பு இது எல்லாமே உறுப்பு தேவைப்படுற விவசாயம் கூப்பிடலாம் நன்றி வணக்கம்